Hello friends, back to Bhavani lifestyle. எனக்கு வந்து இப்போ மும்பையில் வாழ்கிற மாதிரி இல்லை, ஏதோ ஜம்மு காஷ்மீரில் வாழ்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவு குளிர் வேறு, உடம்பு சரியாதனால வேறு, அந்த தலைவலினால வேறு குளிர்ந்து குளிர் அந்த அளவு அடிக்கி. அதனால் வீட்டில் இருக்கும் போதே சொட்ரு போட்டுக்கிறேன், ட்ரெயினில் போனாலும் சொட்ரு போட்டுக்கிறேன், கடையில் போனாலும் சொட்ரு போட்டுக்கிறேன். உங்கள் ஊரில் குளிராக வெயிலாக சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த உடம்பு சரியில்லை குளிர்னால சிம்பிளாக இருக்கிறத வச்சு மிச்ச மீதியை வச்சு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டும் ஒரு லஞ்சும் பண்ணியாச்சு. வாங்க என்னென்னு பார்க்கலாம். நம்ம இனிப்புலேருந்து ஆரம்பிக்கலாம். தேங்காய் பால், தேங்காய் குறையா இருந்து அரைச்சி போட்டு நல்லா தண்ணியை கூடுதல் ஊற்றி நல்லா குழு குழுன்னு ஒரு தேங்காய் பால் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஆப்பம், இது காலையில் சாப்பிட்றதுக்கு ஒரு 5 ஆப்பம் பண்ணிட்டேன். பின்ன என் வீட்டுக்காருக்கு தேங்காய் பால்லாம் பிடிக்காது, தேங்காய் சட்னி அரைக்க சொன்னார். நான் இருந்ததெல்லாம் போட்டு தேங்காய் பால் எடுத்தனால இது வந்து நம்ம கடலைப்பருப்பும் உளுந்தும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி கொஞ்சோண்டு பச்சை மிளகாவும் கொஞ்சமாக பூண்டு தட்டி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி இந்த சட்னி அரைச்சிட்டேன். சம்டைம் நம்மள்ட்ட சட்னி அரைக்கிறதுக்கு வெங்காயம் இல்லை, தக்காளி இல்லை, தேங்காய் இல்லைன்னு இந்த சட்னியை ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வருது. கொஞ்சம் தேங்காய் சட்னி கண்டிப்பாக கொஞ்சம் புளியும் சேர்த்துக்கோங்க. இது ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றுமே இல்லை நினச்சி இந்த மாதிரி சட்னி நம்ம கை கொடுக்கும். பின்ன நேற்று ஒரு 4 சப்பாத்தி மிஞ்சி போச்சு. அதுக்கு சூடு பண்ணணும், அதுக்கு ஒரு கூட்டு பண்ணணும். என்ன செஞ்சு நல்லா துண்டு துண்டாக பிச்சு போட்டு தக்காளி வெங்காயம் தாளித்து போட்டு கொஞ்சம் கரம் மசாலா போட்டு அந்த சப்பாத்தியை போட்டு அது மேலே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி சப்பாத்தி ரோஸ்ட் பண்ணியாச்சு. பின்ன நேற்று வடித்த சாதம் இவ்வளோ இருக்குது. பின்ன இப்போ கொஞ்சோண்டு தால் ஃப்ரை பண்ணிட்டேன். இது வந்து அப்பளப்பூ. இது வந்து ஒரு இந்த ஹாட் பாக்ஸ் நிறைய ஃப்ரை பண்ணேன். சும்மாவே வரப்போ வரப்போ எல்லாம் சாப்பிட போய் இப்போ மூணு தான் இருக்குது. இந்த 3 இந்த சாப்பாடுக்கு. பின்ன அதுக்கப்புறம் இது மீல் மேக்கர் கொஞ்சம் ஃப்ரை பண்ணேன். இது இப்போ பண்ணலை, நேற்று நைட்டில் பண்ணது. இனி அவ்வளோதாங்க எங்கள் வீட்டு சாப்பாடு. பின்ன நேற்று அவிச்ச நம்ம கார்த்திகை தீபத்துக்கு அவிச்ச கொழக்கட்டை நிறைய இருந்தது. வரப்போ வரப்போ ரெண்டு ரெண்டு சாப்பிட்டு இவ்வளோ தான் இருக்குது இப்போ. அவ்வளோதாங்க. உடம்பு சரியானது இருக்கிறத வச்சு ஏதாவது சமாளிக்கணும், வேறு ஒன்றும் இல்லைங்க. வீடியோ முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. நீங்களும் சட்னி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்பு சரியானது படுத்து தூங்கிட்டே இருக்கணும் போல் தோணுது. வீட்டு வேலை பார்க்க கஷ்டமாக இருக்குது. அது இந்த சமையல் வேலை என்ன செய்யணும் அதை நினச்சி நினச்சி இன்னும் நமக்கு ஆஸ்துமா, டிபி, கொரோனா எல்லாம் வந்துடுது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி உடம்பு சரியானதுல ஃப்ரெஷ்ஷாக எதாவது சமையல் பண்ணுவீங்களா? இருக்கிறத சமாளிப்பீங்களா? இருக்கிறத தான் சமாளிக்கணும். அதுதான் நமக்கு பட்ஜெட்டில் இடிக்காமல் இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நீங்கள் சாப்பாடும் டாட்டா சொல்லு பாருங்கள். பாய். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். பேச முடியல, அந்தளவு எனக்கு வந்து மூச்சு வாங்குது. மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். பாய்.